ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தினுடைய பிரணவ வாஸ்துவினுடைய நேரடி ஆலோசனை வந்து கொடுக்க தயாராக இருந்தோம். அதுல முதல் வீடாக இன்னைக்கு நம்ம வந்து சோளிங்கர் அப்படின்ற ஏரியால முதல் வீடு பார்த்தோம். அந்த அனுபவங்களை உங்ககிட்ட ஒவ்வொரு நாளும் நான் எந்த வீட்டை பார்க்குறேன், என்ன தவறுகள் இருக்கிறது, அதனுடைய விளைவுகள் என்னன்றது என்னுடைய மாணவர்களோடு அந்த அனுபவத்தை பகிர்றதுக்கு நான் வந்து தயாராக இருக்கிறேன். என்னுடைய மாணவர்கள்ல வந்து கிருத்திக் ரோஷன் மற்றும் ஹரி வந்து கூட இருக்கிறாரு. இப்ப நம்ம பிரணவ வாஸ்துல வந்து ஜோதிடம் வேறல்ல வாஸ்து வேறல்ல அப்படின்றத நாம ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில இன்னைக்கு நம்ம ஒரு வாஸ்து அப்படி பார்த்தோம். இதுல பாத்தீங்க அப்படின்னா அவங்க வீட்டுல வந்து மேற்கு சார்ந்த வடமேற்குல வந்து கழிவறை அமைத்திருக்கிறாங்க. நம்ம பிரணவ வாஸ்துல வந்து மேற்கு சார்ந்த வடமேற்கு அமைக்கணுமா, வடக்கு சார்ந்த வடமேற்கு அமைக்கணுமா?
வடக்கு சார்ந்த வடமேற்கு குருஜி.
ஓகே, இப்போ இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, மேற்குனா என்ன கிரகம்?
சனி குருஜி.
அந்த இடத்துல வந்து ஒரு சாக்கடை நீர் தேக்கம் அப்படின்றது எதை குறிக்கும்?
KETHU.
KETHU. இன்னொன்னு அதுல இருக்கிற நீர் நீச்ச சந்திரன்.
நீச்ச சந்திரன்.
அப்போ இந்த காம்பினேஷனை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? சனி, சந்திரன், KETHU, இப்படி நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
நீச்ச KETHU.
அப்போ இதுக்கு பேரு என்ன அப்படின்னா ஒரு அதிக மன அழுத்தத்தன்மை உள்ள ஒரு கிரக அமைப்பு, லங்கோடு யோகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, வடகிழக்குல குறுகிய பூஜை அறைய யாரோ வந்து பாத்தீங்கன்னா உச்சத்துல வாசல் வைக்கணும்ன்றதுனால பூஜை அறை இருக்கிற இடத்துலயே என்ன பண்ணிருக்காங்க, வாசலை வச்சு குறுகிய வடகிழக்கு பகுதியாக வழியாக என்ன பண்றாங்க, வீட்டுக்குள்ள வராங்க.
உள்நுழையிறாங்க.
இப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது, வடகிழக்குக்குரிய கிரகம் யாரு?
குரு.
அந்த இடத்துல குறுகி இருப்பது ஓகே.
KETHU.
அப்ப அந்த இடத்துல என்ன காம்பினேஷன் ஏற்படுது?
குரு KETHU காம்பினேஷன்.
ஓகே. இப்போ அந்த வீட்டுல அந்த பையனுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னாங்க?
நிறைய மன அழுத்தங்கள் இருந்தது.
ம் ம்
நிறைய விஷயங்கள்ல வந்து கல்வியில வந்து பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணியிருக்காரு.
இருக்குது. அதை தாண்டி இந்த வடமேற்கு பகுதி, மேற்கு சார்ந்த வடமேற்குல படி அமைத்து அதை வீட்டோடைய காம்பவுண்டோட ஜாயின் பண்ணும் பொழுது வடமேற்கு மூலை அதிக கனமாகிறது.
இணை
நிறைய பேர் பண்ற தவறே என்னன்னா, அந்த வடமேற்கு படியை வந்து அதிகமா வெயிட் போட்டு அந்த கைப்பிடி என்றதுல செங்கல் வைக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய தவறு ஏற்படுது. மேற்கு பக்கம் பள்ளம் இருக்கும் பொழுது அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அனைவருக்குமே மன உளைச்சல் அதிகமாகி தன்னுடைய உடலை தானே என்ன பண்ணிக்கிறாங்க, விரக்தியில வருத்தி கிழித்து கொள்கிற மாதிரியான மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டு இருக்கிறது.
வருத்தி கொள்கிறார்.
அது மட்டும் அல்லாது கடன் சுமை. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, சனி பகவான்னா தொழில்.
ஆமாம்.
இப்ப அந்த இடத்துல வந்து மேற்குல நீர் சம்பந்தப்பட்டு அவங்க வந்து ஒரு பள்ளத்தை அமைச்சதுனால அந்த சந்திரனுக்குரிய தொழில்னா என்ன?
உணவு தொழில்கள்,
உணவு தொழில்.
அப்ப அதுல குறிப்பா நீச்ச சந்திரன் அப்படின்னா என்னன்னா அசைவம்.
அப்பா
அப்ப அவர் என்ன பண்ணிருக்காரு?
அசைவம், வாத்து முட்டை வியாபாரம்
வியாபாரம். அப்ப கிட்டத்தட்ட வந்து இந்த இடத்துல இந்த சனி சந்திரன் KETHU அப்படின்றது ஒரு வீட்டுல வந்து அதிகப்படியான மன அழுத்தத்தையும் இழப்பையும் கொடுக்கும். அந்த இடத்துல வந்து காதல் தோல்விகள் நிறைய இருக்கும். வயது மூத்த பெண்ணை வந்து காதலிக்கிற மாதிரி இருக்கும். அவங்க சரியான கேரக்டர்ல இருக்க மாட்டாங்க. ஜாதி மாற்ற திருமணம் நடக்கும்னு நம்ம சொல்லியிருக்கோம்.
சொல்லியிருக்கேன். கண்டிப்பா
அந்த வீட்டுல வந்து மத மாற்ற கலப்பு திருமணம் இருந்திருக்கிறது மூத்த பெண் வாரிசுக்கு.
இருந்தது குருஜி. மூத்த பெண் வாரிசுக்கு
அப்போ இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டோடைய வடமேற்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை காம்பவுண்டோட கனெக்ட் பண்ணும் பொழுதும், மேற்கு சார்ந்த வடமேற்குல பள்ளம் இருக்கும் போதும், வடகிழக்கு குறுகி இருக்கும் பொழுதும் அவங்களுக்கு தெய்வ வழிபாடு என்ன செய்யாது? துணை செய்யாது.
பலன் அளிக்குது
அப்ப என்ன பண்றாங்க, அவங்க வீட்டுல இருக்கிற மரத்திலிருந்து செடியிலிருந்து கொடி வரை அவங்க என்ன பண்றாங்க, தெய்வமாகவே பாவித்து தன்னுடைய வளர்ச்சியை குறைச்சிக்கிறாங்க. அப்போ தெய்வத்தை தெய்வமாக பார்க்கணும், வாழ்க்கைய வாழ்க்கையாக பார்க்கணுன்றதுக்கு இது ஒரு சிறந்த சான்று.
வாழ்க்கை.
இந்த வீட்ல இருந்து நீங்க என்ன அனுபவத்தை கத்துக்கிட்டீங்க?
அதாவது குருஜி, இவங்க என்ன அப்படின்னா எல்லாருமே வந்து கழிவறை வந்து வடமேற்கு போடணும் வடமேற்கு போடணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா மேற்கு சார்ந்த வடமேற்குல கழிவறை போட்டுறாங்க. அது உங்களுக்கு மன அழுத்தத்தையும் அதே மாதிரி உங்களுக்கு அந்த தற்கொலை எண்ணம் எல்லா விஷயங்களையும் இந்த வீட்டுடைய பெண்கள் ரொம்ப பாதிக்கப்பட விஷயத்தை இந்த இடத்துல பார்க்கிறோம் குருஜி.
நீங்க என்ன அந்த வீட்ல இருந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க?
நான் பார்க்கும்போது வந்து தென்கிழக்கில் வந்து நீர் தொட்டி இருந்தது.
ம்
அதால் வந்து அந்த வீட்டில் மூத்த பெண்ணுக்கு வாரிசு பிரச்சனை இருக்குது.
ம் ம்
வீட்டோட வந்து இணைச்சி காம்பவுண்ட் அமைச்சிருக்காங்க.
அதாவது வீட்டோடைய படியையும் வீட்டையும் காம்பவுண்டையும் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒன்றாக்கிட்டாங்க.
ஒன்றாக இணைக்கி
ஸோ காம்பவுண்டு வீடு ஒண்ணு ஆகலாமா?
ஆகக்கூடாது.
அப்படி ஆனா என்ன ஆகும்? அதிகப்படியான மன அழுத்தத்தை எந்த பகுதி இணைந்திருக்கிறதோ அந்த பகுதி சார்ந்த உறுப்பினர் என்ன பண்ணுவாரு?
மன அழுத்தம்
பாதிக்கப்படுவார்.
பாதிக்கப்படும்.
ஸோ கிட்டத்தட்ட அதுதான் அந்த வீட்லையும் நடந்திருக்கிறது.
இருக்கு.
அதுக்கு தான் நம்ம ஆலோசனை சொல்லிட்டு வந்திருக்கிறோம். இதை தான் நம்ம அடுத்தடுத்து நம்ம அனுபவத்துல என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம்.
பார்க்க போகிறோம்.
இப்ப காலையிலேயே ஜோதிடமும் வாஸ்துவும் வேறலன்றதுக்கு எக்ஸாக்டா அந்த சார்ட்டை போட்டு பார்த்தோம். பிருகுநாரி முறைப்படி கரெக்டா அவரோட குருவோட என்ன காம்பினேஷன் இருந்தது?
சனி சந்திரன்
சந்திரன் KETHU.
சனி சந்திரன் KETHU கன்ஃபார்மா இருந்தது. அந்த சார்ட்டை நம்ம மக்களுக்கும் என்ன பண்ணலாம், அந்த காம்பினேஷன் இருந்ததுன்றதை நேம ஹைட் பண்ணிட்டு காட்டலாம். இப்ப புரிஞ்சுதா வாஸ்து உண்மைதான் அப்படின்றத?
கண்டிப்பா புரிஞ்சுது.
ஓகே, அடுத்த வீட்டோடைய முக்கியமான தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரை விடைபெறுகிறோம்.